விருச்சக ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, குபேர சம்பத்து கிடைக்க, வீட்டில் பண வசியத்துக்குண்டான வழிமுறை. விஷயம் ஒரு கேள்வி போடுறோம்னா ரைட்டாக தப்பாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்து அதுக்கு ரிப்போர்ட் கொடுக்க ராசி. நிறைய விருச்சக ராசி கமெண்ட் பண்ணும்போதே பண்ணுவாங்க. பொதுவாக விருச்சக ராசி பாக்கியா பாக்கியாதிபதி ராசிக்கு வந்திருக்கார். பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தப்படுத்த மிகுந்த யோகத்தை கொடுத்துருங்க. ஒரு மாதம் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு விதிவிலக்கு நடந்துடும். குயிக் ஆப்பர்ச்சுனிட்டி, கண்ணுக்கு தெரியாத தெய்வத்தை அப்படி ஈர்க்கிறது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, குபேர சம்பத்து கிடைக்க, வீட்டில் பண வசியத்துக்குண்டான வழிமுறைகள் என்ன? பொதுவாக இந்த யூடியூப்பில் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் நான் கொடுக்குறது ப்ராக்டிக்கலாக சக்ஸஸ் ஆன விஷயத்தை நான் என் லைஃப்பில் என்னோடய கிளைண்ட்டுக்கு சொல்லி சக்ஸஸ் ஆன விஷயம். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஏன் பணம் ஒருத்தர்கிட்ட மட்டும் நிறைய சேருது, ஒருத்தர்கிட்ட பணமே இல்லை. ஒருத்தர்கிட்டயே சேர்ந்துட்டு சேர்ந்துட்டு போ அடிப்படையில் ஏழையாக இருந்து திரும்பி அடிக்கடி பணி பணக்காரனாக இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அது என்ன? நிறைய ஜோதிடர்களாக நாங்களும் செஞ்சிட்ருக்கோம் இந்த விஷயத்தை. அப்போ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ இரண்டுமே ஒரு மனிதனுக்கு தேவைங்க. ஃபஸ்ட்டு பணம், பணம் ரீதியாக அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யும் பணம் நிச்சயம் தேவை. பெரும் பணம் இருக்கோ இல்லையோ, ஏன் இந்த அடிப்படை தேவை பூர்த்தி பண்ணால் ஃபஸ்ட்டு கௌரவம் இருக்கும், குழந்தைகளை படிக்க வைக்கலாம், மரியாதை கிடைக்கும், ஒரு அந்தஸ்து இருக்கும். இன்றைக்கி அவசர சூழ்நிலைக்கு யார்ட்டையும் கையேந்த தேவையில்லை. அப்போ ஒரு குறிப்பிட்ட பொருளாதாரம் அனைவருக்கும் தேவை தான். பெரும் பொருளாதாரம் இருக்கோ இல்லையோ, ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு ஒரு ஒரு பொருளாதாரம் தேவை. அப்போ அதை நம்ம வழிவகைகள் என்னன்னு பார்த்துருவோம். பொதுவாக விருச்சக ராசி, விருச்சக ராசினே ஒரு மகத்தான ராசி, அறிவாளியான ராசி, நிறைய சிந்தனைகள், ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ள ராசி. இப்போ நம்ம சொல்கிறதே நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஓகே, அவங்க லைஃப்பில் கோரிலேட் பண்ணி கம்பேர் பண்ணி, ஆமாம் இது நடந்திருக்கு, இது இல்லை, அப்போ இது நடக்கும்னா என்ன அப்படின்னு கோரிலேட் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு எதுவும் எப்போயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை, புதிய விஷயங்களில் ஆர்வம் செலுத்துறது, ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் நிறையா இருக்கும். ஒரு விஷயம் ஒரு கேள்வி போடுறோம்னா ரைட்டாக தப்பாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்து அதுக்கு ரிப்போர்ட் கொடுக்க ராசி. நிறைய விருச்சிக ராசி கமெண்ட் பண்ணும்போதே பண்ணுவாங்க. ரைட், இன்றைக்கி உங்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ஜாதக ரீதியாக உங்கள் சந்திரன் ரீதியாக பார்ப்போம். வலுவாக இருக்கணும்னா ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்த வேண்டும். ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு பாக்கியா பாக்கியாதிபதி ராசிக்கு வந்திருக்கார். பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தப்படுத்த மிகுந்த யோகத்தை கொடுத்துருங்க. ஏன்னா பாக்கியம் நான் ஒருத்தருக்கு இருந்தால் தான் சூழ்நிலை, சமூக சூழ்நிலை, அந்தஸ்து, ஒரு லாட்ரி யோகங்கள். பொதுவாக பாருங்க, ரெண்டு பேர் ஒரே ஸ்கில்ல இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா ஆப்பர்ச்சுனிட்டி ஈஸியாக இருக்கும். அந்த அப்போ அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த சூழ்நிலையே அவங்களுக்கு கிடச்சிருது இல்லையா? இப்போ ஒரு ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கோம், நிறைய பேர் ஒரு மார்க்கில் போச்சுன்னு சொன்னால் அந்த சூழ்நிலை அந்த லக்கு வேலை செய்யலை. ட்ரை பண்ணாங்க, திடீர்னு கிடச்சிருச்சாங்க, எதிர்பார்க்கலைங்க, இப்படி பல பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இது நடந்திருக்கு. ரீசண்டாக ஒரு என்னோடய கிளைண்ட்டு, அவருக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள் உண்டு, அதுக்கு உடல்நிலை அதான் சரியாக நடக்க முடியாத அவர். ஆனால் கஷ்டப்பட்ட குழந்தைய படிக்க வச்சுட்ருக்கார். ஃபைனல் இயருங்க, கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்குமா இல்லையா அப்படின்னு அவர் கேட்கும்போது இந்த பரி இது ச இப்போ சொல்ல போகிற பரிகார ரீதியாக தான் அவன் ஜாதக ரீதியாக எடுத்து கொடுத்தேன். அந்த தம்பி கேம்பஸ் இன்டர்வியூவில் மிகுந்த கேம்பஸ் இன் செலக்டட், அதான் சொன்னார், தேர்ட்டி சிக்ஸோ தேர்ட்டி ஃபைவோ அந்த லேக்ஸ் பர் ஆனம். அப்போ பார்த்துக்கங்க, டூ லேக்ஸ் மேலே ஸ்டார்டிங்லேயே அந்தளவுக்கு கிடச்சிருக்கு மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ். அப்போவே அப்போ அந்த அந்த நோட்டீஸ் போர்டெலாம் பேர் ஓட்டுனது ரொம்ப சந்தோஷப்பட்டாருன்னு சொன்னார். இந்த மாதிரிங்க காலேஜ் அந்த நோட்டீஸ் போர்டில் தம்பியோட பேரும் வந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அந்த பேர் போட்டு. அப்போ இது அவர் அப்போ இயற்கையாகவே ஸ்கில்டு பர்சனுக்கு இது அதிகப்படுத்துறதுக்கு ரைட். இதுவாக விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடம் சந்திரன், சந்திரனை வலுப்படுத்த வேண்டும், அப்போ தான் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இப்போ சந்திரன் அப்படின்னாலே உங்கள் ராசியை பார்க்கும்போது முதல்ல திருச்செந்தூர் முருகர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. திருச்செந்தூர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கும், அதை வழிபாடு செஞ்சே ஆகணும். ரெண்டாவது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்து நீர்நிலைகள் அதிகமாக நீர், ஆறு, ஏரி, குளம், அந்த நீர்நிலை புனித நீராடுதல் இவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பௌர்ணமி உணவு, பௌர்ணமி விரதம், பௌர்ணமி கிரிவலத்தை சுற்றி வர்றது, இதெல்லாம் வசியங்க. இதெல்லாம் ஒன்பதாம் இடத்தை ப வழிப்படுத்துகிறோம். இல்லை நேராக ஜலகண்டேஸ்வரர், இல்லை சோமேஸ்வரர், சிவன் பேர் ஜலகண்டேஸ்வரர், சோமேஸ்வரர், இது பண்ணிட்டாலே ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்திட்டோம். அடுத்த ஒரு ஜாதகத்தில் கையில் பணம் தங்கணும் எப்பவுமே, அதுக்கு ரெண்டாம் இடம் முக்கியம். லாபங்கள் அதிகரிக்கும், அது பதினொன்று. அப்போ அது சம்மந்தப்பட்ட பரிகாரங்களும் தேவைப்படுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா துளசி மாலை அணிவிச்சுக்கலாம், துளசி சம்மந்தப்பட்டது, துளசி நீர் பருகிறது. அடுத்து சீரகம், சீரகம் தண்ணி, சீரகம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம். கடவுள் ரீதியாக பார்த்திங்கன்னா குமாரசாமி, முத்துக்குமாரசாமிங்கிற முருகர் வழிபாடு, இல்லை குழந்தை வேலப்பர் அப்படிங்கிற முருகர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஃபஸ்ட் அது குறிப்பாக விசாக நட்சத்திரத்தன்று முருகரை தரிசனம் செய்ய நிச்சயம் இந்த ராசி ஆக்டிவேட் ஆயிரும். அப்போ இது ஒரு வசீகரம், செல்வ நிலையை வசீகரிக்கக்கூடிய ஜாதக பரிகாரம். ரைட். இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நான் பரிகாரம் கொடுத்துருக்கேன். ஒரு தங்க ரீதியாக மோதிரம், ஒரு தங்க மோதிரம் பொதுவாகவே போட்டுக்கங்க, இதெல்லாம் சொல்லலாம். ரைட். அடுத்து குபேர சம்பத்து எப்படி வாங்க? குபேர சம்பத்துனா திரவம் வந்துடுங்க, தண்ணி வந்துடும். அப்புறம் காப்பர் இதில் தண்ணி, ஊற்றி அதில் பூக்கள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதற்கு முன்னாடி லக்ஷ்மி குபேரன் படம் வைத்து தீபம், குறிப்பாக தீபம், அது நெய் தீபம் போட்டு ரெட்டத்திரி மாதிரி போட்டு நெய் நெய் தீபம் போட்டுக்கிட்டு அதற்கு முன்னாடி விநாயகர், மஞ்சளில் பிடித்த விநாயகர், அதான் ரொம்ப முக்கியம். அருகம்புல் ஏன்னா முழு முதற் கடவுள், அவர் அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. விநாயகர் அருகம்புல் வைத்து ஃபஸ்ட்டு விநாயகர் வழிபட்டுட்டு மந்திரம், அதுக்கு அடுத்து லக்ஷ்மி மந்திரங்கள், லக்ஷ்மி காயத்ரி, குபேர மந்திரம், குபேர காயத்ரி, கனகதாரா சோத்திரங்கள் கிட்டத்தட்ட சொல்லி பாருங்கள். ஒரு நாளைக்கு எத்தனை இது புதன் மற்றும் வெளியில் பண்ணலாம். இது மாதிரி சொன்னிங்கன்னா ஒரு நாள் ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் ஆகுமா இந்த வழிபாடு? குளிச்சுட்டு வந்து இது ஒரு மாதம் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு விதிவிலக்கு நடந்துடும். குயிக் ஆப்பர்ச்சுனிட்டி, கண்ணுக்கு தெரியாத தெய்வத்தை அப்படி ஈர்க்கிறது. சரி, தெய்வத்தை ஈர்த்துட்டோம், வீட்டில் வந்து தங்க வைக்கணுமே. தெய்வ லட்சுமி வாசம் செய்யும் பொருட்கள் ஒன்று இருக்குங்க, அதை வீட்டில் அடிக்கடி பயன்படுத்தணும். இப்போ வர சொல்லி வீட்டில் தங்க வைக்கிறோம், இங்கேயே இருமா நீ இரு அப்படின்னு சொல்கிற மாதிரி. பொதுவாகவே பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இதில் நெல்லிக்காய், பால், மோர், தயிர், வெண்ணெய், இதெல்லாம் லட்சுமியோட அம்சம். துளசி, வெற்றிலை பாக்கு, இதெல்லாம். இப்போ இதை நம்ம ஒரு கேஷ் பாக்ஸ் வச்சுக்கிட்டு கேஷ் பாக்ஸில் மஞ்சள் துணி கட்டிட்டு அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை கிராம்பு வைத்து அது கூட ப மற்ற சில பழங்கள் போட்டு கேஷ் பாக்ஸில் யூஸ் பண்ண பண்ண நம்ம தெய்வத்தை கூப்பிட்றோம், வந்து தங்காதா? அடிக்கடி துளசி தீர்த்தங்கள், துளசி சம்மந்தப்பட்ட வீட்டில் அடிக்கடி பயன்படுத்தினா இது வசீகரிக்கும். இப்போ மஞ்சள் விநாயகராகவும் பிடிக்கிறோம். வீட்டில் வெத்தலை செடி வளர்க்குறது, வெத்தலை கொடி வீட்டில் வளர்க்கலாம், அப்பார்ட்மெண்ட்டை கூட வளர்க்கலாங்க. ஒரு இதில் வச்சு மணி பிளான்ட் வளர்க்குறது, மணி பிளான்ட் மணியை கொடுக்குறதோ வெத்தலை வெற்றியை கொடுத்துருங்க. அதனால் வெற்றிலையில் பாக்கோடு சேர்த்து வழிபாடு செய்யுங்கள். இதில் ஆண் வெத்தலை பெண் வெத்தலையெல்லாம் இருக்குது, அது இன்னொரு நாள் பேசுவோம். அப்போ இது இது பண்ணும்போது பணம் ஈர்க்கிறதுக்கு உண்டான லக்ஷ்மி வரவேற்று அம்சம் உண்டு. அப்போ அந்த திரவம் மாதிரி ஒன்று பண்ணணும்னு சொன்னேன், திரவம் குபேரம். அது பண்ணும்போது குபேர சம்பத்து ஏற்பட்டுரும். குபேரன் ஏன் லக்ஷ்மி கலைத்து குபேரன்கள் பெரும் செல்வங்க, வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற அம்சம் உள்ள ஆள் அவர். அப்போ அவர் வரும்போது யோகங்கள் கூரையை பிச்சுட்டு கொடுக்குற அளவுக்கு, நீ கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லக்கூடாது, அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்காத திடீர்னு அவரே ஃபோன் பண்ணாங்க, கொடுத்தாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் குபேர உண்டு. குபேரன் வாசம், குபேரன் வசியம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதை பண்ணி பாருங்கள், நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய பண்ணி சார். இப்போ வீட்டில் அடிக்கடி உணவு சம்மந்தப்பட்ட பொருளை வெள்ளி வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் பயன்படுத்தலாம். வெள்ளி ஸ்பூனு, வெள்ளி விளக்குகள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது இதாக இருக்கும். பொதுவாக வீடு ரீதியாக ஒரு முக்கியமான விஷயம் எப்பவுமே சொல்கிறது, வீடு கிச்சன் ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்கணுங்க. கிச்சன் பெண்கள் அம்சம், சுக்கிரன் அம்சம், சுக்கிர கடாட்சம் முக்கியம். தென்கிழக்கு மூலையில் அந்த அளவுக்கு போகும்போது நான் வாசத்துக்கு போகும்போதே பார்ப்பேன், கவர் இதெல்லாம் இருக்கும்போது தெரிஞ்சிடும் என்னங்க இவ்வளோ இருக்குன்ட்டு. அப்போ அது ரொம்ப முக்கியம். குப்பை டஸ்ட்பின்லாம் அங்கே வைக்க விட மாட்டேன். அடுத்து கேஸ் ஸ்டவ், அடுப்புங்கிறது பரணி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. இந்த பரணி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அது காலபுருஷன் இரண்டாவது இரண்டாவது நட்சத்திரம் செல்வ நட்சத்திரம் குறிக்கும். அப்போ அதை வலு அது அப்போ அந்த போ வீட்டுக்கு போகும்போதே பார்ப்பேன், கேஸ் ஸ்டவ் லீக் ஆகிருக்கு, கேஸ் இருக்கா. அப்போ பார்ப்பாங்க, என்னது வாஸ்து பார்க்க வந்து கேஸ் எல்லாம் பார்த்துட்ருக்காரு அப்படின்னு. அதுங்கே தெரிஞ்சிடும் கேஸோட பிரச்சனையாக இருக்குது, இதாக இருக்குன்னா வீட்டில் தைராய்டு இருக்கா, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்களா, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, இல்லை யாருக்காவது கண் சம்மந்தப்பட்ட மங்கலான பார்வை இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சிடும், அங்கேயே தெரிஞ்சிடும். கணவன் மனைவி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்களா, ஒரு சிலர் இங்கே இருக்காங்க, அவங்க அங்கே இருக்காங்க, கேட்டால் தொழில் ரீதியாக பிரிஞ்சிருப்பாம்பாங்க, ஆனால் ஒன்றா இருக்க விட இல்லையா. குறிப்பாக கேஸ் ஸ்டவ்வில் நாலு பர்னர் வச்சு ஸ்டவ் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, அது வேறு ஒரு கான்செப்ட்டு. மூணு இல்லை ரெண்டு மட்டும் பயன்படுத்துங்க, பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு வசீகரம் பண்ணலாம். ஒரு சந்திரன் ரீதியாக சொல்ல முடியுதுன்னா உங்கள் லக்னம் என்னென்னு தெரிஞ்சு வருகின்ற தசாபுத்திகள் மற்ற அம்சங்கள் பார்க்கும்போது செல்வ நிலை செல்வ உயர்வை கொடுத்துட முடியும், கடன் அடைத்திட முடியும். கடன் அடைச்சா நோய் சந்தோஷம் கிடச்சிடும், நோய் இல்லாமல் இருக்க முடியும், சொத்து சுகங்கள் அதிகரிக்க முடியும். அப்போ இது ஜாதக ரீதியாக வலுப்படுத்த முடியும். அப்படி யாராவது பார்க்கணுன்னா யாருக்காவது மாதிரினா கீழே இருக்க நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாக இந்த சொன்ன பரிகாரத்தை செஞ்சுட்டு ஒரு ஒன் ஒன் வீக்குள்ளே அப்டேட் கொடுங்க. ஒன் வீக்லேயே ஒரு அப்டேட் தெரியும். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.